வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து தென்மேற்கு, ஒரு வீட்டோட தென்மேற்கு அமைப்பு. வீட்டில் இந்த தென்மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி கன்னி மூலைன்னு சொல்லுவோம், குபேர மூலைன்னு சொல்லுவோம். இந்த பகுதி வந்து கட்டாயமாக மாஸ்டர் பெட்ரூம் தான் இருக்கணும், சரிங்களா? இந்த பகுதி, இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு மேலே ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் இருக்கலாம். அதை தவிர கனமான பொருட்கள் அங்கே இருக்கலாம். கனமான பொருட்கள்னு என்னங்க? பீரோ, இரும்பு பெட்டகமெல்லாம் வச்சிருப்போம்லங்க அந்த காலத்துல, பணமெல்லாம் வைக்கிறது, அந்த மாதிரியான கனமான பொருட்கள் விற்கக்கூடிய பகுதி. இந்த பகுதி நல்லா இருந்துச்சுன்னா நீடித்த குடும்ப வாழ்வு, சிறந்த இல்லறம் அமைகிறது, இல்லத்தரசியின் வாழ்க்கை தரம் மகிழ்வாகவும் உயர்வாகவும் இருக்கும், நல்ல புத்திர சந்தான விருத்தி கொடுக்கக்கூடிய இடம் இந்த தென்மேற்கு பகுதிங்க. இதுல நிறைய நல்ல விஷயம் இருக்கு. இந்த தென்மேற்கு பகுதி நல்லா இருக்கக்கூடிய அமைப்புல கொஞ்சம் மேலோங்கின மாதிரி இருக்கணும், எந்த விதமான பாதிப்பும் இல்லாம நல்ல நிலையில் இருந்தால் புத்திர ச சம்பத்தி அற்புதமா இருக்கும், குடும்ப பேரு ரொம்ப நல்லபடியா நிலைக்கும், அந்த குடும்ப பெண்மணிகளின் செல்வாக்கு உயரும், சரிங்களா? அப்ப இது எந்த விதத்துல பாதிக்கப்பட்டாலும், அப்ப பாதிக்கப்படுறது அப்படின்னா எந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறத அடுத்த வீடியோல கண்டினியூஸா சொல்றேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.